Mahadevan, studying standard 10, Christuraja's Medical.
Roger, studying in Christuraja's.
Godwin, studying in Christuraja's.
முல்லை அணியை சேர்ந்த மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள்.
R. Subhash, Government Polytechnic College, Konam.
M. Robin, Government Polytechnic College, Konam.
R. Akash, Government Polytechnic College, Konam.
Marutham அணியை சேர்ந்த மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள்.
S.R. Nishanth, NAM English School, Matric Nelveli.
R.S. Kiran, NAM English School, Matric Nelveli.
Arun Kumar, NAM English School, Matric Nelveli.
நெய்தல் அணியை சேர்ந்த மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள்.
S.V. Subin, Sri Vigneswara, Kapikad.
M. Arun, Sri Vigneswara Matric School.
K. S. Rowan, Sri Vigneswara Matriculation School.
பாலை அணியை சேர்ந்த மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள்.
A. Franco from Mar Ephraim Engineering College.
Gautam. Jyotish.
முதலில் பொது சுற்று அறிவு சுற்றாக கேட்கப்படும். vinadi vina போட்டியில் பொதுவான விதிமுறைகள் எதுவென்றால், யாரும் எந்த விதமான உபகரணங்களையும் பயன்படுத்தக்கூடாது, மின்னணு உபகரணங்கள். பொது சுற்றில் 5 சுற்று இருக்கிறது. முதலில் அறிவு சுற்று, அடுத்தது ஒளி சுற்று, அடுத்தது யார் கூற்று, யார் சொன்னார்கள் என்பது யார் கூற்று, அதற்கப்புறம் விரிவாக்கம், அதுக்கப்புறம் அடையாளம். அடையாளம்னா முத்திரைகள், சிம்பல்ஸ், லோகோஸ், அந்த மாதிரி கேட்போம். தெளிவாக திரையில் பார்த்து அதற்கான சரியான விடையை பதிலாக அளிக்க வேண்டும். அறிவு சுற்று pothu arivu, அறிவியல், வரலாறு, நடப்பு நிகழ்வுகள், விளையாட்டு ஆகிய தலைப்புகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு வினாவிற்கும், ஒவ்வொரு அணிக்கு கேட்கப்படும் வினாவுக்கு 30 வினாடிகள் மட்டுமே அவகாசம் அளிக்கப்படும். அந்த 30 வினாடிகளில் பதில் சொன்னால், 30 செகண்ட்ஸ் வினாடிகளில் பதில் சொன்னால் அவர்களுக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். பதில் சொல்லவில்லை என்றால் அடுத்த குழுவிற்கு வாய்ப்பு அளிக்கப்படும், அவர்களுக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அடுத்த வினா முல்லை அணிக்கானது. எந்த ஆண்டு இந்த மதராஸ் மாநிலம் என்று இருந்தது தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது? எந்த வருடம், எந்த ஆண்டு?
1969.
1969 என்பது சரியான விடையா?
1969 என்பது மிகச் சரியான விடை. பேரறிஞர் அண்ணா அவர்களின் முயற்சியால் தமிழ்நாடு என்று நம்முடைய மாநிலம் பெயர் பெற்றது. அதற்காக முல்லை அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. அடுத்த வினா மருதம் அணிக்கு. இந்தியாவுடன் எந்த நாடு அதிக நீளத்திற்கு சர்வதேச எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? உங்களுக்கான கொடுக்கப்பட்ட விடைகள் பாகிஸ்தான், மியான்மர், சீனா, வங்காளதேசம்.
Pakistan.
Pakistan என்பது சரியான விடையா? வேற சொல்ல விரும்புறீங்களா? சொல்ல விரும்புறீங்களா? ஆப்ஷன்ஸ் இல்ல. தவறான விடை. அடுத்த அணி பாலை அணி. வங்காளதேசம்ங்கிறது மிக சரியான விடை. பாலை அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. அடுத்த அணி நெய்தல் அணிக்கானது. நெய்தல் அணிக்கான வினா, குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள் எந்த பகுதியை சார்ந்தவர்? அவரோட பிறப்பிடம் எந்த பகுதி? கன்னியாகுமரி மாவட்டத்தில். நாகர்கோவில் என்று சொல்லியிருக்கிறார்கள். முடிவு பண்ணலாமா? நாகர்கோவில் என்று சொல்லியிருக்கிறார்கள். முடிவு பண்ண முடியலாமா? பாலை அணி பள்ளியாடி என்பது சரியான விடை. பாலை அணிக்கு 5 மதிப்பெண்கள் வருகிறது. குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள் நட்டாலத்திற்கும் பள்ளியாடிக்கும் இடைப்பட்ட நேசர்புரம் என்னும் ஊரை சார்ந்தவர். அவருடைய தலைமையில் விடுதலை போராட்டம் நடந்தது. நம்ம தாய் தமிழகத்தோடு குமரி மாவட்டம் இணைக்கப்பட்டது. அதைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அடுத்த வினா பாலை அணிக்கானது. நமது இந்தியாவின் தேசிய கொடியின் நீள அகல விகிதாச்சாரம், ரேஷியோஸ் ஆஃப் கலர்ஸ் 3:1 என்பது சரியான விடை. முடிவு பண்ணிடலாமா? வேற ஆப்ஷன் சொல்றீங்களா? அடுத்த அணிக்கு செல்கிறது குறிஞ்சி அணி.
3:2.
3:2 என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிஞ்சி அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. அடுத்த சுற்று தலைப்பு அறிவியல். அறிவியல் சம்பந்தமான வினாக்கள் கேட்கப்படும். தெளிவாக கவனித்து மிகச் சரியான விடையை நீங்கள் முடிவு பண்ணி எங்களுக்கு சொல்ல வேண்டும். குறிஞ்சி அணிக்கான வினா, இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு இதனால் அதிகரிக்கப்படுகிறது. எதனால் அதிகரிக்கப்படுகிறது? சர்க்கரை அளவு எதால் அதிகரிக்கப்படுகிறது? உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. FSH, TSH, insulin, glucagon. முடிவு பண்ணிடலாமா?
குழுக்காகான் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிக சரியான விடை. குறிஞ்சி அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றன. அடுத்த வினா முல்லை அணிக்கு. டெசிபல் என்பது இதை அளக்க உதவும் அலகு. ஒளியின் அளவு, ஒலியின் அளவு, கதிர்வீச்சின் அளவு, வெப்பத்தின் அளவு. எதை அளக்கிறதுக்கு இந்த யூனிட்டை நம்ம பயன்படுத்துறோம் என்று சொல்லுங்க. டெசிபல் ஒலியின் அளவு என்று சொல்லியிருக்கிறார்கள். சரியான விடையா? முடிவு பண்ணிடலாமா? மிக சரியாக சொல்லியிருக்கிறார்கள். முல்லை அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. அடுத்தது மருதம் அணிக்கான வினா. உமிழ்நீரில் காணப்படும் என்சைம் நொதி எது?
அமிலேஸ்.
அமிலேஷ் தவறான விடை. அடுத்த அணிக்கு இந்த வினா. நெய்தல் அணி.
டயலின்.
டயலின் என்பது சரியான விடை. 5 மதிப்பெண்கள் நெய்தல் அணிக்கு. அடுத்த வினா நெய்தல். கண்ணின் கிட்ட பார்வையை திருத்த பயன்படுத்துவது எந்த லென்ஸ்? குழி லென்ஸ், குவி லென்ஸ், சமதள குவி லென்ஸ், சமதள குழி லென்ஸ்.
குழி லென்ஸ்.
குழி லென்ஸ் என்று சொல்லியிருக்கிறார்கள். பண்ணிடலாமா? மிக சரியாக சொல்லியிருக்கிறார்கள். நெய்தல் அணிக்கு 10 மதிப்பெண்கள். அடுத்த வினா பாலை அணிக்கு. அகச்சிவப்பு கதிர்களை எது அதிகமாக ஈர்க்கும்? தண்ணீர், இன்ஃப்ராரெட், நெருப்பு, காற்று, கண்ணாடி. எது அதிகமாக ஈர்க்கும்? கண்ணாடி என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த அணிக்கு வினா சொல்லுகிறது குறிஞ்சி அணி. காற்று என்று சொல்லியிருக்கிறார்கள். தவறான விடை. முல்லை. தண்ணீர் என்பது சரியான விடை. முல்லை அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. வரலாறு பாடத்திலிருந்து கேட்கப்படுகிறது. வரலாறு சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்படும். குறிஞ்சி அணி. இந்தியாவின் மான்செஸ்டர் மற்றும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்பது இந்த கொடுக்கப்பட்ட விடைகளில் இருந்தது.
D Mumbai, Coimbatore.
Mumbai, Coimbatore என்று சொல்லியிருக்கிறார்கள். மிகச் சரியான விடை. குறிஞ்சி அணிக்கு 10 மதிப்பெண்கள். அடுத்தது முல்லை அணிக்கான வினா. இந்தியாவில் பருத்தி துணி உற்பத்தி செய்யும் ஆலைகள் அதிகமாக உள்ள மாநிலம். பருத்தி துணிகள் அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? முல்லை அணி.
குஜராத்.
குஜராத் என்பது மிகச் சரியான விடை. 10 மதிப்பெண்கள் முல்லை அணிக்கு. அடுத்த அணி மருதமணி. மருதமணிக்கான வினா. இந்தியாவின் வாயில் என்று எந்த துறைமுகம் அழைக்கப்படுகின்றது?
மும்பை.
மும்பை என்பது மிக சரியான விடை. 10 மதிப்பெண்கள் மருதம் அணிக்கு. நெய்தல் அணிக்கான வினா, கங்கை கொண்டான் என்ற பெயர் கொண்ட சோழ பேரரசர்.
ராஜராஜன்.
முடிவு பண்ணிட்டீங்களா? ராஜராஜன் என்பது தவறான விடை. அடுத்த அணி பாலை அணி.
Veerarajendran.
Veerarajendran என்பதும் தவறான விடை. குறிஞ்சி அணி.
முதலாம் ராஜேந்திரன்.
முதலாம் ராஜேந்திரன் என்பது மிகச் சரியான விடை. 5 மதிப்பெண்கள் குறிஞ்சி அணிக்கு. பாலை அணிக்கான வினா, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்ற ஆண்டு எந்த ஆண்டில் வெள்ளையனே வெளியேறு? 1942 என்பது சரியான விடை. பாலை அணிக்கு 10 மதிப்பெண்கள். அடுத்த தலைப்பு நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர்ஸ். குறிஞ்சி அணிக்கான வினா, ஆந்திராவின் தலைநகராக தற்போது அறிவிக்கப்பட்ட நகரம் எது?
அமராவதி.
அமராவதி என்பது மிக சரியான விடை. 10 மதிப்பெண்கள் குறிஞ்சி மகி. முல்லை அணிக்கான வினா, 2015 காஷ்மீரில் புதிய முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் யார்? காஷ்மீரில் புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டவர் யார் 2015?
Mufti Mohammed Syed.
Mufti Mohammed Syed என்பது மிகச்சரியான விடை. 10 மதிப்பெண்கள் முல்லை அணிக்கு. மருதமணிக்கான வினா, 2015 தேசிய விருது பெற்ற தமிழ் திரைப்படம்?
காக்கா முட்டை.
மிகச் சரியான விடை. காக்கா முட்டை என்பது குழந்தைகளுக்காக தேசிய விருது பெற்ற ஒரு திரைப்படம். அதற்காக மருதம் அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. நெய்தல் அணிக்கான வினா, தமிழகத்தில் 15வது வன சரணாலயமாக உருவாக்கப்பட்ட உயிரியல் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? நெய்தல்.
Theni.
Tirunelveli என்பது மிகச் சரியான விடை. 5 மதிப்பெண்கள் குறிஞ்சி அணிக்கு. பாலை அணிக்கான வினா, பிச்சைக்காரர்களுக்காக பீகார் அரசால் தொடங்கப்பட்ட வங்கியின் பெயர் என்ன?
D poverty line.
Poverty line என்பது தவறான விடை. பந்தன் வங்கி என்பதும் தவறான விடை. முல்லை அணி.
யாதவர் வங்கி.
யாதவர் வங்கி என்பது தவறான விடை. மங்களா வங்கி என்பது தவறான விடையை சரியான விடை இருந்தாலும் கடைசியாக சொல்லப்பட்ட ஆப்ஷன், ஆகவே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே மதிப்பெண்கள் யாருக்கும் வழங்கப்படவில்லை. மங்களா வங்கி என்பது பீகார் அரசால், நீங்க சமீபத்தில் செய்தித்தாள்கள்லாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், மங்களா வங்கி என்பது பீகார் அரசால் பிச்சைக்காரர்களுக்காக தொடங்கப்பட்டது. அடுத்த தலைப்பு விளையாட்டு. குறிஞ்சி அணிக்கான வினா, துரோணாச்சாரியா விருது யாருக்கு வழங்கப்படும்? எந்த விளையாட்டுக்கு, எந்த விளையாட்டு வீரருக்கு வழங்கப்படுகிறது?
விளையாட்டு பயிற்சியாளர்.
அடுத்த வினா மருதம் அணிக்கானது. உலகின் மிக பிரபலமான விளையாட்டு யாது? மிக பிரபலமான விளையாட்டு யாது?
கால்பந்து.
கால்பந்து என்று சொல்லியிருக்கிறார்கள். மிகவும் சரியான விடை. கால்பந்து உலகத்திலே அதிக ரசிக பெருமக்களை கொண்ட ஒரு விளையாட்டு கால்பந்து. முதலில் உருகுவே நாட்டில் கால்பந்து போட்டிகள், உலக கால்பந்து போட்டிகள் நடைபெற்றன. பிரேசில் நாடு அதிகமான உலக சாதனைகளை நிகழ்த்தியுள்ளது. இது கால்பந்து போட்டிக்கான உங்களுக்கு உள்ள செய்திகள். அடுத்த வினா நெய்தல் அணிக்கானது. நெய்தல் அணி திரையை பார்க்கவும். பிரபல கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் சுயசரிதையின் பெயர் என்ன?
The answer master.
Master blaster சொல்லியிருக்காங்க. தவறான விடை. பாலை அணி. My way of play, play it my way என்பது மிகச் சரியான விடை. 5 மதிப்பெண்கள் பாலை அணிக்கு. அடுத்த வினா பாலை அணிக்கானது. இந்தியா தனது தேசிய விளையாட்டு தெரியும் ஹாக்கி, அதுல எத்தனை முறை உலக கோப்பையை கைப்பற்றியுள்ளது? உலக கோப்பையை எத்தனை முறை இந்த ஹாக்கி அணி வீரர்கள் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க சொன்னோம்.
Option D.
4 என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த அணிக்கு இந்த வினா செல்கிறது. குறிஞ்சி.
C 1.
மிகச்சரியான விடை 1. ஒரே ஒரு முறைதான் தேசிய விளையாட்டில் நமக்கு கிடைத்திருக்கிறது உலக சாதனை. அதற்காக குறிஞ்சி அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. அறிவு சுற்று முடிவடைந்துள்ள நிலையில் நமது மாணவ செல்வங்கள் அணி அணியாக பெற்ற மதிப்பெண்களை பார்க்கலாம்.
பாரத கலாச்சார பேரவையின் வினாட வினா போட்டி முதல் சுற்று முடிவுற்றது. முதல் சுற்றில் குறிஞ்சி அணி 65 மதிப்பெண்களும், முல்லை அணி 55 மதிப்பெண்களும், மருதமணி 30 மதிப்பெண்களும், நெய்தல் அணி 15 மதிப்பெண்கள், பாலை அணி 30 மதிப்பெண்கள்.
முதல் வினா குறிஞ்சி அணிக்கானது. இந்த திரையில் காட்டப்படும் புகைப்படம் யாருடையது?
Ban Ki Moon.
Ban Ki Moon அப்படி சொல்லியிருக்காங்க. மிகச் சரியான விடை. குறிஞ்சி அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. இவர்தான் ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளர், General Secretary of United Nations. அடுத்தது முல்லை அணிக்கானது. புகைப்படத்தில் இருக்கும் நபர் மார்ஷல் நேசமணி, குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களின் புகைப்படம். மிகச் சரியான விடை. 10 மதிப்பெண்கள் முல்லை அணிக்கு. அடுத்த வினா மருதமணிக்கானது. இந்த படத்தில் காணும் இந்த ஆட்டத்தோட பெயர் என்ன? இது ஒரு கிராமிய ஆட்டம். இதோட பெயரை சரியா சொல்லுங்க.
பொய்க்கால் குதிரையாட்டம்.
பொய்க்கால் குதிரை ஆட்டம் என்பது மிக சரியான விடை. 10 மதிப்பெண்கள். புகைப்படத்தில் இருப்பவர் யார்?
Bharathidasan.
Bharathidasan என்பது மிகச் சரியான விடை. கனக சுப்புரத்னம் என்ற இயற்பெயர் கொண்ட பாரதிதாசன் பாரதியார் மேல் கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றி கவிதைகளையும் கட்டுரைகளையும் கதைகளையும் எழுதியிருக்கிறாரு. மிகச் சரியாக சொன்ன நெய்தல் அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. பாலை அணிக்கான வினா. புகைப்படத்தில் இருக்கும் மலர் எந்த மலர்? இந்த மலரின் பெயர் என்ன? தவறான விடை. அடுத்த அணிக்கு இந்த வினா சொல்லுகிறது.
Venus flytrap.
தவறான விடை. மிகச்சரியான விடை நம்முடைய தமிழ்நாட்டின் மாநில மலர் அப்படி கேட்டா இந்த மலர் தான் சொல்லணும், செங்காந்தள் மலர். சரியாக சொன்ன முல்லை அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. அடுத்த தலைப்பு யார் கூற்று. அதற்கு முன்னர் நடைபெற்ற ஒளிச்சுற்று மதிப்பெண்கள் விவரம் அறிவிக்கப்படுகிறது. குறிஞ்சி அணிக்கான வினா. ஒரு நல்ல புத்தகம் 100 நல்ல நண்பர்களுக்கு சமம், ஆனால் ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்துக்கே சமம் என்று கூறியவர் யார்? குறிஞ்சி அணிக்கான வினா.
William Shakespeare.
தவறான விடை.
Swami Vivekanandar.
தவறான விடை. மருதமணி.
Jawaharlal Nehru.
தவறான விடை. நெய்தல்.
Gandhi.
தவறான விடை. பாலையணி. மிகச் சரியாக விடை டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் பொன்மொழிகளில் முக்கியமாக அவர்கள் மாணவர்களிடம் பணியாற்றிய போது ஒவ்வொரு மாணவர் கலந்துரையாடல்களிலும் வெளிப்படும் ஒரு வாக்கு இதுதான். நீங்க அனைவரும் நூலகத்துக்கு சென்று நல்லா புத்தகத்தை படிங்க, படிச்சு அறிவை வளருங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நல்ல நண்பர்களை உருவாக்கிருங்க அப்படி சொல்லும்போது அவர் சொன்ன ஒரு வாசகம் தான் இது. இந்த வாசகத்துக்குரியவர் APJ Abdul Kalam. மிக சரியாக சொன்ன பாலை அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. முல்லை அணிக்கானது. காமராஜரை நான் தாயாக பார்த்தேன், தந்தையாக பார்த்தேன், தெய்வமாக பார்த்தேன், அதன் பின் தலைவனாக பார்த்தேன். இதை சொன்னது யார்? முல்லை அணிக்கான வினா. தவறான விடை.
அருணரன்.
அறிஞர் அண்ணா என்பதும் தவறான விடை.
நெய்தல் அணி
அண்ணா பேரறிஞர் அண்ணா.
தவறான விடை சொல்லியிருக்காங்களா?
டாக்டர் எம்ஜிஆர்.
சொல்லியிருக்காங்க, தவறான விடை. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் விருதுப்பட்டிக்கு ஒரு நிகழ்ச்சி, விருதுநகர் காமராஜர் பிறந்த விருதுப்பட்டிக்கு சென்றபோது ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், அதில் நடந்த நிகழ்வில் காமராஜரை பற்றி அவர் புகழ்ந்து உரைக்கும் போதும் காமராஜரை பற்றிய கட்டுரையின் போதும் அவர் எழுதிய ஒரு வசனம் தான் கவிஞரசு கண்ணதாசன் எழுதுனதுதான். காமராஜரை தாயாக பார்த்தேன், தந்தையாக பார்த்தேன், தெய்வமாக பார்த்தேன், அதன் பின் தான் ஒரு தலைவனாக, பெரும் தலைவராக பார்த்தேன் என்று சொல்லியவர் கவியரசு கண்ணதாசன். யாருமே சரியான விடையை சொல்லவில்லை. அதற்காக அடுத்த வினா கேட்கப்படுகிறது. அடுத்த அணி மருதம் அணிக்காக. மருதம் அணிக்கு வினா. துன்பங்கள் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்து விடாதே. இந்த கூற்றை சொல்லியவர் யார்? மருதமணி.
Swami Vivekanandar.
சுவாமி விவேகானந்தர் சரியான விடையா? தவறான விடை. நெய்தல்
Kamarajar.
Kamarajar சரியான விடையா? தவறான விடை.
Hitler.
Hitler சரியான விடையா? தவறான விடை. சரியான விடை குறிஞ்சி அணி சொல்வாருங்க, நம்புறோம்.
காந்தியடிகள். காந்தியடிகள்.
காந்தியடிகள் தவறான விடை. சரியான விடையை முல்லை அணியினரிடம் எதிர்பார்க்கிறோம். பாரதிதாசன் சரியான விடையா? பெஞ்சமின் பிராங்க்லின் இவர் சொன்னதுதான் இந்த வசனம். யாருக்குமே மதிப்பெண்கள் வழங்கப்படவில்லை. அடுத்தது நெய்தல் அணிக்கானது. கடுமையான உழைப்பே மக்களை வறுமையில் இருந்து மீட்கும். சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை. கல்வியும் உழைப்பும் போதுமானது. இதை சொன்னவர் யார்? நெய்தல் அணி.
Doctor B R. Ambedkar.
Doctor B R. Ambedkar சரியான விடை அல்ல. பாலை அணிக்கு
Gandhi.
காந்தியடிகள் தவறான விடை. குறிஞ்சி
சுவாமி விவேகானந்தர்.
விவேகானந்தர் தவறான விடை. முல்லையணி Kamarajar தவறான விடை.
Kamarajar.
மருதம் முயற்சிக்கிறீங்களா? பெருந்தலைவர் காமராஜர் என்று சொல்லிய முல்லை அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. அடுத்தது பாலை அணிக்கான வினா. பாலை அணி திரையை நன்றாக பார்க்கவும். கண் பார்வையற்றவன் குருடன் அல்ல, தன் குற்றங்களை உணராதவனே குருடன் என்று சொல்லியவர் யார்? சொல்ல விரும்புறீங்களா? பாஸ் பண்ணி. குறிஞ்சி அணிக்கு
Helen Keller. Helen Keller.
Helen சொல்லியிருக்காங்க. தவறான விடை.
விவேகானந்தர்.
விவேகானந்தர்,
காந்தியடிகள்.
காந்தியடிகள் சொல்லியிருக்காங்க. மிக சரியாக சொன்ன முல்லை அணிக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன கூற்றது. நடந்து முடிந்த யார் கூற்று என்ற சுற்று முடிவடைந்துள்ள நிலையில் யுனிசெஃப் UNICEF என்பதன் விரிவாக்கம் என்ன?
United Nations International Children's Emergency Fund.
United Nations Children's Fund என்றது மிக சரியான விடை. அவர்களுக்கு குறிஞ்சி அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. அடுத்த வினா முல்லை அணிக்கு ASLV என்பதன் விரிவாக்கம் சொல்ல விரும்புறீங்களா? இந்த வினாவிற்கான விடையை திரையில் பார்க்கலாம். அகுமெண்டட் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் என்பது சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை யாரும் வழங்காத காரணத்தால் மதிப்பெண்கள் வழங்கப்படவில்லை. அடுத்த அணிக்கு வினா. மருதமணி, BHEL bell என்பதன் விரிவாக்கம். விடையை சரிபார்க்கலாம். பெல் என்பதன் விரிவாக்கம் Bharat Heavy Electronics Limited, BEL நிறுவனம். அடுத்த யாருக்குமே மதிப்பெண்கள் வழங்கப்படவில்லை. நெய்தல் அணிக்கான வினா. AICTE என்பதன் விரிவாக்கத்தை சொல்வதற்கு நெய்தல் அணியினர் தயாராக இல்லை. விரிவாக்கத்தை நம்ம பார்த்து கொள்ளலாம். All India Council of Technical Education என்பது சரியான விடை. பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பாலை அணிக்கான வினா. FAO என்பதன் விரிவாக்கம். பாலை அணி. பாலை அணியினர் விடையை சொல்லவில்லை. ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் என்பது சரியான விடை.
நாலாவது சுற்றின் முடிவில் குறிஞ்சி அணி 85 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், முல்லை அணி 80 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்திலும், மருதமணி 40 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்திலும், பாலை அணி 35 மதிப்பெண்கள் பெற்று நாலாவது இடத்திலும், நெய்தல் அணி 25 மதிப்பெண்கள் பெற்று ஐந்தாவது இடத்திலும் இருக்கின்றன.
அடுத்த சுற்று அடையாளங்கள். திரையில் காண்பிக்கப்படும் அடையாளங்கள், முத்திரைகள், லோகோஸ். இது எது, எந்த நிறுவனம், எப்படியெல்லாம் சொல்லலாம். முதல் வினா குறிஞ்சி அணிக்கானது. திரையை நல்லா பாருங்க. இது எந்த முத்திரை? திரையில் காட்டப்படும் முத்திரை எந்த நிறுவனத்திற்கானது, எதை சார்ந்தது? நீங்க பார்த்திருக்கலாம், பார்த்திருக்கீங்க அப்படிதானே? சொல்லுங்க.
Bank.
சொல்ல விரும்புறீங்களா?
Indian
bank என்பது மிகச் சரியான விடை. மதிப்பெண்கள் 10 குறிஞ்சி அணிக்கு வழங்கப்படுகின்றது. இந்தியன் பேங்கோட ஒரு லோகோ, முத்திரை, அடையாளம் தான் இது. நீங்க எல்லாருமே பார்த்திருக்கலாம். இதுதான் இந்தியன் பேங்க். இந்த முத்திரையை எந்த நிறுவனமும் பயன்படுத்த முடியாது. அதற்காக குறிஞ்சி அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. அடுத்த வினா முல்லை அணிக்கானது. திரையை பார்க்கவும். இது எந்த முத்திரை? நீங்கள் பரவலாக பார்க்கும் முத்திரை
Post ஆஃபீஸில் இப்படி தான் இருக்கும்.
எந்த நிறுவனத்தை சார்ந்தது?
அஞ்சல் துறை, post office.
Post office என்பது சரியான விடை. இந்தியா போஸ்ட் என்று இருக்கும். விடையை பார்த்துக் கொள்ளுங்க. இந்தியா போஸ்ட் நமது இந்தியாவில் மிக பழமையான தொலைத்தொடர்பு சாதனம் என்கிறது. போஸ்ட் ஆபீஸ் வழி நம்ம தபால்களை பரிமாறுறது. அதுல போஸ்ட் ஆபீஸ்ல சமீபத்தில் நம்ம உண்டாக்குன ஒரு லோகோ தான் இது. இந்த லோகோ வந்து போஸ்ட் ஆபீஸ், அதாவது போஸ்டல் சர்வீசஸ் காரங்க பயன்படுத்துறது, இந்திய அஞ்சல் துறை பயன்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை. அடுத்த மிக சரியான விடையை வழங்கிய முல்லை அணிக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. மருதம் அணிக்கான வினா. திரையில் பார்க்கும் முத்திரை எந்த நிறுவனத்திற்கானது? மருதம் அணியினர். தவறான விடை. நெய்தல் அணியினர். பாலை அணியினர்.
Indian Overseas Bank.
Indian Overseas Bank அப்படிங்கிறது சரியான விடை. 5 மதிப்பெண்கள் பாலை அணிக்கு வழங்கப்படுகின்றது. அடுத்த வினா நெய்தல் அணிக்கானது.
Government school.
Government school புக்கில் எல்லாம் போட்டிருக்குன்னு சொல்றாங்க. தவறான விடை. சரியான விடை பாலை அணியினர்.
Sarva Shiksha Abhiyan.
சர்வ சிக்ஷா அபியான் என்பது மிகச் சரியான விடை. இந்த சரியான விடையை வழங்கிய பாலை அணியினருக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படுகின்றது. அனைவருக்கும் கல்வி இயக்கம் இந்தியாவில் தொடங்கப்பட்ட எல்லாருமே ஏழ்மை நிலையில் உள்ளவர்களும் பணக்கார நிலையில் உள்ளவர்கள் எந்த தர வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அனைவருக்கும் கல்வி என்று ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. அந்த இயக்கம் தான், அதோட முத்திரை தான் இது. நீங்க எல்லாரும் பரவலா எல்லா கல்விக்கூடங்களிலும் பார்க்க முடியும். அடுத்த வினா பாலை அணியினருக்கு செல்கிறது. இது நீங்க பார்க்கும் திரையில பார்க்கும் முத்திரை எந்த நிறுவனத்தை சார்ந்தது?
Aadhaar card.
மிகச் சரியாக சொல்லிவிட்டார்கள். ஆதார் கார்டு இந்திய அரசாங்கம் வழங்கும் ஒரு அடையாள அட்டை, அதில் இடம்பெறும் ஒரு முத்திரை தான். இத்துடன் இந்த அடையாளங்கள் அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடிய சுற்று முடிவடைந்துள்ளது. vinadi vina நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த போட்டியில் கலந்து கொள்ள வந்த அனைவருக்கும் மீண்டும் நாங்கள் பாராட்டுக்களையும் எங்கள் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்வதுடன், குறிஞ்சி அணியினர் 95 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை தட்டி சென்றிருக்கிறார்கள். இரண்டாம் இடம் அரசு பாலிடெக்னிக் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறார்கள். அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாரத கலாச்சார பேரவையின் சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். பாலை அணியினர் மூன்றாவது இடம் மார் எப்ரேம் இன்ஜினியரிங் காலேஜ், இவங்க இளவோலையிலிருந்து வந்திருக்காங்க. பாலை அணியினர் மூன்றாவது இடத்தை 55 மதிப்பெண்களுடன் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது பாராட்டுக்கள். அடுத்ததாக விக்னேஸ்வரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் காப்பிக்காடுல இருந்து வந்திருக்காங்க. மருதம் அணியினராக இங்கே பங்கு பெற்று 40 மதிப்பெண்களுடன் நான்காவது இடத்தில் உள்ளார்கள். அவர்களுக்கும் எங்களது பாராட்டுக்கள். அடுத்தது ஐந்தாவது இடம் நெய்தல் அணியினர் 25 மதிப்பெண்கள் பெற்று NAM ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்க. கொல்லஞ்சி, அவங்க ஐந்தாவது இடத்தை பெற்றிருக்காங்க.